அனைவருக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்கள். நான் doctor Sandhya, Best Laser Dental Clinic and Braces சென்டர்ல பல் மருத்துவராக இருக்கேன். நம்ம வாயில இருக்கிற அனைத்து பற்களையுமே முழுவதுமா இழக்கிறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குங்க. இதுல ஒரு முக்கியமான காரணம் பல் சொத்தை. இவங்களும் பல் சொத்தையினால ஏறக்குறைய அவங்க வாயில இருந்த நிறைய பற்களை இழந்திருக்காங்க. நம்ம அவங்களுக்கு அவங்களோட சொத்தை பல் பிரச்சனையில இருந்து முழுவதுமா ஒரு தீர்வு கொடுத்துருக்கோம். நம்ம இவங்களுக்கு மேல்கீழ் தாடையில அனைத்து பற்களையுமே எடுத்துட்டு ஃபிக்ஸடா இம்ப்ளான்ட் பொருத்தி ஃபிக்ஸட் பற்கள் நம்ம 5 நாட்கள்ல பொருத்திருந்தோம். இந்த இம்ப்ளான்ட் சிகிச்சையை நம்ம எப்படி அவங்களுக்கு பண்ணோம், இதை பண்றதுக்கு அவங்களுக்கு மொத்தமா எத்தனை நாட்கள் ஆச்சு, ஆரம்பத்துல இருந்து முடிக்கிற வரைக்கும் அவங்களுக்கு மொத்தமா எவ்வளவு செலவாச்சு, அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். இவங்களுக்கு 61 வயதாகுது. இவங்க நம்ம மருத்துவமனையை பத்தி யூடியூப்ல பார்த்திருக்காங்க. அவங்களோட கணவரோட நம்ம மருத்துவமனைக்கு ஒரு நாள் அவங்க ஒரு ஆலோசனைக்காக வந்திருந்தாங்க. இவங்க சொன்ன முக்கியமான பிரச்சனை என்ன அப்படின்னா, டாக்டர் எனக்கு சின்ன வயசுல இருந்தே நிறைய பல்லுல வந்து சொத்தை வந்துகிட்டே இருக்கும். இதனால நான் ஒரு ஒரு பல்லா வந்து எடுத்துட்டே இருந்தேன். இப்போ எனக்கு பின்னாடி கடவாய் பற்கள் முழுவதுமா இல்ல, முன் பற்கள் மட்டும்தான் இருக்கு. அதுவும் வந்து சொத்தையா இருக்கு. அதுல இருந்து எனக்கு அடிக்கடி ரொம்ப வலி இருக்கு. அந்த வலியை வந்து தாங்கவே முடியல. பின்னாடி பற்கள் இல்லை அப்படிங்கறதால என்னால ரெண்டு பக்கமும் கடிச்சு சாப்பிட முடியல. நான் ஒரு 5 வருஷத்துக்கு மேல ரொம்ப குழைத்த உணவுகள் மட்டும் தான் நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். பற்கள் இல்லை அப்படிங்கறதால என்னால எல்லாரோடையும் ரொம்ப இயல்பா போய் சிரிக்கவோ பேசவோ முடியல. எனக்கு இந்த பிரச்சனை ரொம்ப நீண்ட காலமாவே இருக்கு. இதுக்கு ஒரு தீர்வு வேணும் அப்படின்னு இவங்க வந்திருந்தாங்க. இவங்களுக்கு பாத்தீங்கன்னா அவங்களோட பற்கள்ல எந்த அளவுக்கு சொத்தைகள் உள்ள ஆழமா போயிருக்கு, அவங்களோட ஈறுகளும் எலும்புகளும் எப்படி இருக்கு அப்படிங்கறத செக் பண்றதுக்காக நம்ம அவங்க பற்களுக்கு புகைப்படமும் அவங்களோட தாடைக்கு 3D CBCT எக்ஸ்ரேவும் எடுத்திருந்தோம். அவங்க வாயில பாத்தீங்கன்னா மேல்கீழ் தாடையில பின்னாடி கடவாய் பற்கள் முழுவதுமா இல்லாம இருந்தது. எக்ஸ்ரே பார்க்கும் பொழுது அந்த பற்களோட வேர்கள் முழுவதுமாவே வந்து அரிச்சு போயிருந்தது. கடவாய் பற்கள் எடுத்துட்டு அவங்க கட்டாம விட்டுருந்தாங்க அப்படிங்கறதால அவங்களோட மேல்கீழ் தாடையில பின்பகுதியில எலும்போட அளவும் ரொம்பவே மென்மையா இருந்தது. எலும்புகளும் ரொம்பவே கரைஞ்சு போயிருந்தது. அவங்களோட பற்களும் எலும்புகளும் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருந்தது அப்படிங்கறத நம்ம அவங்களுக்கு காமிச்சிருந்தோம். அப்ப அவங்க கேட்டது என்னன்னா, டாக்டர் இந்த பிரச்சனை அனைத்துல இருந்தும் எனக்கு ஒரு நீண்ட கால தீர்வு வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நம்ம அவங்களுக்கு சொன்ன சிகிச்சை திட்டம் என்ன அப்படின்னா, அவங்க வாயில மீதி இருக்கிற அந்த அனைத்து சொத்தை பற்களையுமே எடுத்துட்டு மீதமுள்ள எலும்பும் கரையிறதுக்கு முன்னாடி மேல்கீழ் தாடையில இம்ப்ளான்ட் பொருத்தி பிக்சடா பற்கள் கொடுக்கணும் அப்படிங்கிற சிகிச்சை திட்டம் நம்ம அவங்களுக்கு சொல்லியிருந்தோம். இம்ப்ளான்ட் பொருத்தி முதல்ல நம்ம அவங்களுக்கு தற்காலிக பிக்சட் பற்கள் வந்து பொருத்துவோம். இந்த தற்காலிக பற்கள் பொருத்துறதுக்கு அவங்களுக்கு 4ல இருந்து 5 தினங்கள் ஆகும். ஒரு வாரம் பொறுத்து அவங்க ஒரு செக்கப் வருவாங்க. அவங்களோட ஈறுகளும் எலும்புகளும் நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா அந்த தற்காலிக பற்களை அவங்க டியூரபிள் பிக்சட் பற்களா மாத்துவாங்க. முழுவதுமா இம்ப்ளான்ட் பண்ற இந்த சிகிச்சையோட நோக்கம் என்ன பாத்தீங்கன்னா, அவங்க வாயில இருந்த நிறைய பல் பிரச்சனைகள் இருந்து நீண்ட காலத்துக்கு நம்ம அவங்களுக்கு ஒரு முழு விடுதலை கொடுக்கிறோம். ரெண்டு பக்கமும் அவங்க கடிச்சு சாப்பிடுறதுக்கு சமமான பற்களை கொடுக்கிறோம். முதல்ல ஒரு 3 மாதங்களுக்கு அவங்க மிதமான உணவுப் பொருட்கள் சாப்பிடுவாங்க. 3 மாதங்களுக்கு அப்புறமா அவங்க கடினமான உணவுப் பொருட்களும் சாப்பிட ஆரம்பிக்கலாம்.
இது மட்டும் இல்லாம அவங்க பற்களையும் நம்ம அழகா வடிவமைக்க போறோம். அதனால அவங்களுக்கு இயல்பா எல்லாரோடையும் தன்னம்பிக்கையோடு பேசவும் சிரிக்கவும் முடியும். முழுவதுமா அனைத்து பற்களுக்குமே இம்பிளான்ட் பொருத்துற அந்த சிகிச்சை திட்டம் அவங்களுக்கும் அவங்க கணவருக்கும் ரொம்பவே திருப்திகரமா இருந்தது. இவங்க ஆலோசனைக்கு வந்து ஒரு வாரம் பொறுத்து சிகிச்சை ஆரம்பிச்சுக்கிறதுக்காக வந்திருந்தாங்க. முதல் நாள் இவங்க சிகிச்சைக்கு வந்திருந்தப்போ சிகிச்சை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம அவங்களுக்கு சில மருந்துகள் கொடுத்திருந்தோம். வலிகள் இல்லாம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் சீக்கிரமா ஈறுகளும் ஆறணும் அப்படிங்கிறதுக்காக சில மாத்திரைகள் நம்ம அவங்களுக்கு கொடுத்திருந்தோம். முதல்ல நம்ம அவங்களுக்கு கீழ்த்தாடையில மருத்து போறதுக்கு மருந்து கொடுத்து பற்கள் அனைத்தையுமே எடுத்துட்டு உடனே இம்பிளான்ட் பொருத்தி இருந்தோம். கீழ்த்தாடையில இம்பிளான்ட் பொருத்தினதுக்கு அப்புறமா அவங்க கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு நம்ம மேல் தாடையிலையும் முழுவதுமா மருத்து போறதுக்கு மருந்து கொடுத்துட்டு பற்கள் எடுத்துட்டு இம்பிளான்ட் உடனே வந்து பொருத்தி இருந்தோம். இம்பிளான்ட் சரியான முறையில எலும்போடு பொருந்திருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம திரும்ப ஒரு 3D CBCT x ray எடுத்து பார்த்து நம்ம உறுதிப்படுத்தியிருந்தோம். எக்ஸ்ரே எடுத்ததுக்கு அப்புறமா அவங்க என்னென்ன மாத்திரைகள் சாப்பிடணும், உணவு எந்த மாதிரி எடுத்துக்கணும் அப்படிங்கிற அறிவுரையும் நம்ம அவங்களுக்கு சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் அவங்க அன்னைக்கு ஃபுல்லா போய் வீட்டுல வந்து ஓய்வு எடுத்தாங்க. இரண்டாவது நாள் அவங்க சிகிச்சைக்காக வந்திருந்தாங்க. இரண்டாவது நாள் நம்ம அவங்களுக்கு முகம் மற்றும் தாடையோட அளவு வந்து எடுத்திருந்தோம். நம்ம முகத்துல மொத்தம் 3 பகுதிகள் இருக்குங்க. மேல் பகுதி, இடைப்பகுதி, கீழ்ப்பகுதி. இந்த மேல் மற்றும் இடைப்பகுதியோட உயரம் வந்து மாறாது. கீழ்ப்பகுதியோட உயரம் நம்ம வாயில பற்கள் எதுவும் எடுத்து கட்டாம விட்டுருக்கோம். பற்களோட அளவு வந்து தேய ஆரம்பிக்குது அப்படின்னா கீழ்ப்பகுதியோட உயரம் வந்து குறைய ஆரம்பிக்குது. இதான் நம்ம வெர்டிகல் டைமென்ஷன் அப்படின்னு சொல்றோம். இந்த வெர்டிகல் டைமென்ஷன் குறையும் பொழுது சீக்கிரமாவே வயதான ஒரு தோற்றமும் வர ஆரம்பிக்குது. இவங்களுக்கு அந்த வெர்டிகல் டைமென்ஷன் முன்ன இருந்தது போலவே அழகா வந்து நம்ம முகத்துக்கு பொருத்தமா கொண்டு வர்றதுக்காக நம்ம அவங்களுக்கு அன்னைக்கு அளவு எடுத்திருந்தோம். இது மட்டும் இல்லாம அவங்களோட கன்னம் வெளியில வரப்போதா, உள்ள வரப்போதா, உதடு எந்த இடத்துல வரப்போகுது அப்படிங்கிறதையும் நம்ம அன்னைக்கு தீர்மானிக்க முடியும். இது பண்ணினதுக்கு அப்புறமா நம்ம அவங்களுக்கு இம்ப்ளான்ட்டுக்கு டிஜிட்டல் ஸ்கேனிங் முறையில கம்ப்யூட்டர்ல அளவு எடுப்போம். அந்த அளவை நம்ம லேப்ல ஸ்மைல் டிசைனர் அப்படின்னு இருக்காங்க. அவங்க எக்ஸோகேட் அப்படிங்கிற ஒரு சாஃப்ட்வேர் முறையில நம்ம முகத்துக்கு தகுந்த மாதிரி பற்களை வந்து வடிவமைப்பாங்க. இதுதான் ஸ்மைல் டிசைனிங் அப்படின்னு சொல்றோம். இந்த இரண்டாவது நாள் சிகிச்சைக்கு அவங்களுக்கு 6ல இருந்து 7 மணி நேரம் ஆச்சு. ஒரு புன்னகை எந்த அளவுக்கு அழகா இருக்கணும் அப்படிங்கிறத நிறைய விஷயங்கள் வச்சு நம்ம பார்க்க முடியும். முக்கியமா 3 விஷயங்கள் இருக்குங்க. நம்மளோட மூக்குல இருந்து கோடு வரைக்கும் நம்ம நேரா வந்து ஒரு லைன் போட்டோம் அப்படின்னா அது நம்மளோட மேல முன்னாடி 2 பற்கள் இருக்கும். அந்த 2 பற்களுக்கு நடுவுல வரணும். ரெண்டாவது, நம்ம கண்களோட ஓரத்துல இந்த பகுதியில இருந்து மூக்கோட பக்கவாட்டுல ஒரு கோடு போட்டோம் அப்படின்னா அது நம்மளோட சிங்க பற்களுக்கு பொருத்தமானதா நேர்கோட்டுல வரணும். மூணாவது, நம்ம சிரிக்கும் பொழுது நம்மளோட கீழ் உதடுல ஒரு வளைவு உருவாகும். இதுதான் ஸ்மைல் லைன் அப்படின்னு சொல்றோம். இந்த சிரிக்கும் பொழுது இந்த ஸ்மைல் லைன் அப்படிங்கிறது நம்ம மேற்பற்களோட வரிசைக்கு பொருத்தமானதா பொருந்து இருக்கு அப்படின்னா புன்னகை வந்து பாக்குறதுக்கு ரொம்பவே அழகான முறையில இருக்கும்.
நம்ம அவங்களுக்கு மூன்றாவது நாள் 3D trial பார்த்துடணும். இந்த 3D trial அப்படிங்கிறதுல கொடுக்க போற பற்கள் இப்படிதான் இருக்கும்னு நம்ம வாயிலே நேரடியா நம்ம பார்க்க முடியும். பற்களோட உயரம் எப்படி இருக்கு, அகலம் எப்படி இருக்கு, சிரிக்கும் பொழுது புன்னகை முகத்துக்கு பொருத்தமானதா இருக்கா, இது அனைத்தையுமே நம்ம உறுதிப்படுத்த முடியும். இந்த புன்னகை பேஷண்ட்டுக்கும் பிடிச்சிருக்கு, எங்களுக்கும் பிடிச்ச மாதிரி திருப்திகரமா இருக்கு அப்படின்னா அதே மாதிரியான பற்கள் நம்ம நான்காவது நாள் பொருத்திருப்போம். மூன்றாவது நாள் பேஷண்ட் எதுவும் கரெக்ஷன் சொல்றாங்க, இல்ல எங்களுக்கு இதை இன்னும் கொஞ்சம் சரி பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னா அதையும் சரி பண்ணிட்டு நான்காவது நாள்ல அந்த பற்களை நம்ம ஒரு சாஃப்ட் சிமெண்ட் கொண்டு நம்ம பொருத்துவோம். நான்காவது நாள் நம்ம பற்களை வந்து பொருத்தும் பொழுது அதுல ஈரோட நிறம் வந்து சேர்த்திருக்க மாட்டோம். இந்த பற்களை அவங்க ஒரு 2-3 நாட்கள் பயன்படுத்தினதுக்கு அப்புறமா அவங்க செக்கப் வருவாங்க. அப்போ நம்ம இதே பற்கள்ல ஈர்களோட நிறம் வந்து சேர்த்து நம்ம அவங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ணிருப்போம். இந்த ஈர்களோட நிறங்கள்ல 5க்கும் மேற்பட்ட வகைகள் இருக்கு. இவங்களோட உதடுகளுக்கும் புன்னகைக்கும் எந்த நிறம் பொருத்தமானதா இருக்கோ அந்த நிறத்தை தேர்ந்தெடுத்து நம்ம இவங்களுக்கு ஈறுகள்ல சேர்த்திருப்போம். இவங்களோட ஸ்மைல்ல நம்ம முன்ன சொன்ன 3 விஷயங்களும் ரொம்பவே அழகா வந்து பொருந்தி இருக்கு. இந்த முன்னாடி இருக்கிற இந்த ஒரு நேர்கோடு நம்மளோட முன்னிரு பற்களுக்கு சமமா இருக்கு. இந்த சிங்கப்பல்ல இருந்து வரக்கூடிய கோடும் ரொம்பவே பொருத்தமானதா இருக்கு. இது மட்டும் இல்லாம அந்த ஸ்மைல் லைன் அப்படிங்கிற வளைவும் இவங்களோட புன்னகைக்கு ரொம்பவே பொருத்தமானதா இருக்கு. இவங்க செக்அப் வந்ததுக்கு சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, டாக்டர் எனக்கு முன்னாடி இருந்த பற்கள்ல இருந்த வலி இப்போ எனக்கு எதுவுமே இல்லை. முன்னாடி நான் ரொம்ப மிதமா சாப்பிட்டுட்டு இருந்தேன், இப்ப நான் நல்லா வந்து சாப்பிட வந்து ஆரம்பிச்சிட்டேன். ஈறுகள்லையும் வந்து வலி எதுவுமே இல்லை. இந்த புன்னகை எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. நான் எல்லா கூடயும் இப்பவே வந்து ரொம்ப சகஜமா பேசவும் சிரிக்கவும் ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்களோட இந்த சிகிச்சை அனுபவம் எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் அவங்க நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க. வாங்க பார்க்கலாம்.
பெஸ்ட் லேசர் நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எனது பெயர் வசந்தா. நான் எனது 10 வருஷத்துக்கு முன்னாடி நான் பின்னாடி இருந்த 21 பல்லையும் எடுத்துட்டேன். ஆனா 10 பல்லு முன்னாடி இருந்து ஒரு பல்லு கூட இல்லை, எல்லாமே பூச்சி பல்லாக இருந்தது. இருந்தாலும் நான் ஒவ்வொரு ஆஸ்பத்திரிக்கும் போய் பயந்து திரும்பி வருவேன். பல்லு எடுக்கணும், அது அப்படியே இருக்கட்டும் அப்படி இருந்து. ஆனாலும் எனக்கு வலி தாங்க முடியல. முன்னாடி இருந்த பல்லு ஒரு 3 மாசமா ஒரே வலியா இருந்து ஊருக்கு போய் ஒரு டாக்டருக்கு போய் வாசல் வர போயிட்டு திரும்பி வந்தேன். நானும் என் கணவருமாக நவம்பர் 5ஆம் தேதி 2022 வந்து பார்த்தோம். பார்த்து எல்லாமே ரிசல்ட் பார்த்தப்போ பல்லெல்லாம் ரொம்ப வேஸ்ட், ஊனெல்லாம் ஒரு மாதிரி இருந்து என் கணவன் கூட இருந்து பார்த்தாங்க. ஆனா கொஞ்சம் காசு அதிகம் தான் இருந்தாலும் அதையெல்லாம் நாங்க பொருட்டு எடுத்து நவம்பர் 26 வந்து பல்லு எடுத்தோம். பல்லு எனக்கு எந்த பயமும் இல்லை. அவங்க ஒரு மகளை போல, கூட இருந்த சிஸ்டர் எல்லாம் அன்பா இருந்த ஒரு பிள்ளைய போல எனக்கு பல்லு எடுத்து எந்த வலியும் தெரியல. பல்லு எடுத்து அன்னைக்கு பல்லு வச்சுட்டு போய் 7 நாள் தான் இந்த ஆஸ்பத்திரியில வந்து திரும்பி நான் பார்த்துருக்கிறேன். இப்ப எனக்கு அழகா பல்லு கட்டி இருக்கிறாங்க. நான் எல்லாம் மென்னு சாப்பிடுறேன். பெஸ்ட் லேசர் அருமை மக சத்யாளுக்கும் அதோட சேர்ந்து எனக்கு கூட இருந்து உதவியா இருந்த அத்தனை பிள்ளைகளுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் பெஸ்ட் லேசருக்கு சின்ன பிரச்சனை இருக்கும் போதே நீங்க வாங்க. ஒரு பல்ல எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உங்களுடைய உடன்பிறப்பை போல மக்களை போல அன்பாக கவனிக்கின்றார்கள். காசு கொஞ்சம் அதிகம் தான். எப்படி என்று சொன்னால் 1000 ரூபாய்க்கு வாங்குற புடவை எப்படி இருக்கும், ஒரு 10,000 ரூபாய்க்கு வாங்குற புடவை எப்படி இருக்கும், அதே மாதிரிதான் நம்ம 1000 ரூபாய்க்கு விற்கிற பல்லுக்கும் 10,000 ரூபாய் விற்கிற பல்லுக்கும் வித்தியாசம் இருக்கு. எல்லாம் கடிச்சு மென்னு அழகாக சாப்பிடுகிறேன். Best Laser வாங்கள், அனைவரும் பயன்பெறுங்கள். வணக்கம்.
இந்த சிகிச்சைக்கு அவங்களுக்கு மொத்தம் எவ்வளவு செலவாச்சு அப்படின்னு பார்க்கலாம். இந்த மொத்த சிகிச்சையில 2 விதமான செலவுகள் இருக்குங்க. ஒண்ணு, முதல்ல இப்ப நம்ம இம்ப்ளான்ட் பொருத்தி தற்காலிக பற்கள் பொருத்துற வரைக்கும் ஆகக்கூடிய ஒரு செலவு. இரண்டாவது, இப்போ இல்ல 6 மாதங்கள் பொறுத்து அந்த தற்காலிக பற்களை டியூரபிள் பற்களா மாற்றும் பொழுது ஆகக்கூடிய செலவு. முதல்ல இம்ப்ளான்ட்டுக்கான செலவு என்ன அப்படின்னு பார்க்கலாம். இம்ப்ளான்ட்ல மொத்தம் 3 பிராண்ட் நம்ம பயன்படுத்துறோம். முதல் பிராண்ட் ஜெர்மன் பிராண்ட், இதுக்கு 4 லட்சம் ரூபாய் ஆகும். இரண்டாவது சுவிஸ், இதுக்கு 3.5 லட்சம் ரூபாய் ஆகும். மூன்றாவது இத்தாலி பிராண்ட், இதுக்கு 3 லட்சம் ரூபாய் வரும். இவங்க மூன்றாவது பிராண்ட் இத்தாலி பிராண்ட் தேர்ந்தெடுத்திருந்தாங்க. இவங்களுக்கு அந்த சிகிச்சைக்கு 3 லட்சம் ரூபாய் ஆச்சு. இந்த சிகிச்சையில பற்களுக்கு மருத்து போற மருந்து கொடுக்கறது, பற்கள் எடுத்துறது, இன்ஃபெக்ஷன்லாம் கிளீன் பண்ணி இம்ப்ளான்ட் பொருத்துறது, அந்த சிகிச்சைக்கான செலவு, பற்களை கம்ப்யூட்டர் முறையில அளவெடுத்து டிஜிட்டலா ஸ்கேனிங் முறையில நம்ம பற்கள் வந்து பொருத்துறது. அதாவது இப்ப ஆரம்பிச்சு தற்காலிக பற்கள் பொருத்துற வரைக்கும் ஆகக்கூடிய மொத்த சிகிச்சை செலவு. முதல்ல பொருத்தக்கூடிய இந்த தற்காலிக பற்களுக்கு சிகிச்சை கட்டணம் எதுவும் கிடையாது. 6 மாதங்களுக்கு அப்புறமா அவங்க அந்த பற்களை டியூரபிள் பற்களா வந்து மாத்துவாங்க. இந்த டியூரபிள் பற்களை நம்ம HIPC அப்படிங்கிற ஒரு மெட்டீரியல் பயன்படுத்தி நம்ம பண்றோம். இந்த HIPC அப்படிங்கிறதுல எங்கேயுமே மெட்டல் வராது. பற்களுக்கு வெளிப்புறம் உட்புறம் முழுவதுமா அது பற்களோட நிறத்திலேயே இருக்கும். ஒரு பல்லுக்கு 8000 ரூபாய் ஆகும். நம்ம மொத்தம் 24 பற்கள் பொருத்துவோம். அப்போ டியூரபிள் பற்களுக்கு மொத்த சிகிச்சை செலவு 1,92,000 ரூபாய் வரும். இவங்க சிகிச்சை பண்ணி 6 மாதங்கள் பொறுத்து ஒரு செக்கப் வந்திருந்தாங்க. அவங்க வந்தப்போ என்ன சொன்னாங்கன்னா, டாக்டர் முன்ன விட நான் இப்போ ரொம்ப கடினமான உணவுப் பொருட்களும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க எப்படி கிடைக்கிறாங்க அப்படிங்கிறத செக் பண்றதுக்காக நம்ம அவங்களுக்கு ஒரு தட்டை வந்து கொடுத்துருந்தோம்.
ரெண்டு சைடு கடிக்க முடியுதா?
அந்த தட்டை அவங்க இரண்டு பக்கமும் நல்லா கடிச்சு மென்னு சாப்பிட்றதுதான் இப்போ நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. அதனால நண்பர்களே, நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா அவங்க வாயில நிறைய பிரச்சனைகள் இருக்கும். இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு எதுவும் இருக்காது. பல்லு கட்டணும் அப்படின்னாலே கழட்டி மாற்ற பல்லு செட்டு தான் பயன்படுத்தணும். இல்ல இம்ப்ளான்ட்னாலே 3ல இருந்து 6 மாதங்கள் ஆகும் பற்கள் கிடைக்கிறதுக்கு, அது வரைக்கும் பற்கள் இல்லாம எப்படி இருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு பயத்தினாலே நிறைய பேர் சிகிச்சை எதுவும் பண்ணிக்காம இருக்காங்க. இப்ப இருக்கிற நவீன தொழில்நுட்ப முறைகள்ல பாத்தீங்க அப்படின்னா இம்ப்ளான்ட் பொருத்தின 4ல இருந்து 5 நாட்களுக்குள்ளேயே நம்ம உங்களுக்கு பிக்சடா பற்கள் உடனே கொடுக்க முடியும். உங்களுக்கு தெரிஞ்ச யாருக்கும் இந்த மாதிரி பல் பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை நீங்க ஷேர் பண்ணலாம். உங்களுக்கு இந்த பல் பிரச்சனைகள் இருக்கு, இதுக்கு எவ்வளவு செலவாகும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா உங்களோட பல் புகைப்படங்கள் மற்றும் எக்ஸ்ரே எதுவும் இருக்குன்னா இது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர். இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க இதை அனுப்பி வைக்கலாம். இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்கள் மற்றும் சந்தேகங்களை நீங்க பதிவு பண்ணலாம். நெக்ஸ்ட் வீடியோ வரைக்கும் கீப் வாட்சிங் அண்ட் கீப் ஸ்மைலிங்.